கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான செம்ம மாஸ் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி வந்து சந்தோஷமாக வந்து வாங்க வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அப்போ தான் வந்து கார்த்திக் கஞ்சாடை காட்டுறாங்க. அதை பார்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த சந்திரகலா என்ன அங்கேருந்து நவுந்து போகலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை எங்கே போகிறீங்க, அதெல்லாம் நவுறக்கூடாது, இங்கே நில்லு அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து நிப்பாட்டுறாங்க. எனக்கு என்ன பின்னாடி வந்து ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதை பார்க்கலான்ட்டு தான் போகிறேன் அப்படிங்கிறப்ப வந்து கேட்டோன்னே எனக்கு கூட கார் சத்தமாக தான் தோணுச்சு அப்படின்னு சாமுண்டேஸ்வரி சொன்னோன்னே, சரி நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே இளையராஜா வந்து இந்த முன்னாடி போய் அதிகாரிங்க முன்னாடி வந்து கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போகிறாங்க. பாத்தியா என்னமோ சொல்லிகிட்டு இருக்க, ரெண்டு பேரும் வெவ்வேறு திசையில் போயிட்டுருக்காங்க, நீ வந்து என்னை மேற்கொண்டு வந்து என்னை கோவப்படுத்திக்கிட்டு தான் இருக்க அப்படிங்கிறப்ப, அக்கா கொஞ்சம் பொறுமையாக இருக்கா, உனக்கு நான் வந்து உன் தங்கச்சிங்கிறத நான் நிரூபித்து காட்டாமல் விட மாட்டேன், நானும் புத்திசாலி தானே அப்படிங்கிறப்ப, என்னமோ சொல்கிற சரி போகட்டும் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி சத்தம் இல்லாமல் பின்பக்கமாக வந்து இந்த பக்கம் கையெழுத்தை வந்து நல்லபடியாக வந்து போட்டு முடிச்சிடுறாங்க. போட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் வேற ஒரு வழியில் வராங்க. அப்படி வந்தோடனே சாமுண்டேஸ்வரி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. எப்படி தான் இவன் என்னை தாண்டி போவான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாப்பிள்ள அப்படிங்கிறப்ப, அது பக்கத்தில் ஏதோ கார் சத்தம், மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நல்லதாக போச்சு அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாப்பிள்ளை வந்து எப்போதும் நம்ம பக்கம்தான் இருக்காங்க, இந்த சந்திரா தான் ஒன்றுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம்தான் இங்கே கரெக்டாக வந்து இளையராஜா கோட் போட்டுக்கிட்டு வந்து கம்பீரமாக வராங்கன்னே சொல்லலாம். வந்துட்டு இந்த பக்கம் காலரை தூக்கி விட்டுட்டு சொல்கிறாங்க, அத்தை நல்லபடியாக வந்து கேட்ட நகை எல்லாமே எடுத்து கொடுத்துட்டேன் பாட்டிக்கு, சரி நீங்கள் வந்து எனக்காக வந்து உதவி செஞ்சு லிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பேசி முடிச்சுட்டு வர்றப்ப வந்து எப்போ வந்தாலும் என் வீட்டுக்கு நீங்கள் தாராளமாக வரலாம், உங்களுக்கு வந்து நான் விருந்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடணுன்னு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். இதுக்கு தான் நான் அத்தனை தடவை சொன்னேன், என்னை வந்து உன் பேச்சை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து இப்படி வந்து என்னை அவமானப்படுத்திட்டல, இதை விட ரெண்டாவது தடவை நீ இப்படி ஒரு காரியத்தை எனக்கு பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதுவும் அந்த கிழவி ஊருக்கே என்னை அழைச்சிட்டு வந்து இப்படி ஒரு விஷயத்த வந்து அவன் முன்னாடி வந்து, அதுவும் அந்த அவன் பேரை வந்து நான் லிஃப்ட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் காரில் வந்துட்டு என்னை வந்து விருந்துக்கு கூப்பிட்றான் வீட்டுக்கு பார்த்துக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஏதோ அவன் வீட்டுக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் வந்து கஷ்டப்படுறதுக்கு அவன் ஏதோ எனக்கு உதவி செய்கிற மாதிரி வந்து அந்த பேச்சு பேசிட்டு போகிறான். இதெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, எல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே ஏதாவது இல்லைக்கா நான் சொல்கிறத கேளு, அவங்க எனக்கு முன்னாடியே ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து தங்கச்சி சொல்லிகிட்டு இருந்தோன்னே கோவப்பட்டு, இப்போ இது வரைக்கும் நான் ஒன்றும் அடிக்கணும்னு நினைக்கல, இப்போ வந்து அடிக்க வச்சிடாதானே சொல்லி கையை தூக்கி ஓங்கி அடிக்க வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அக்கா என்னக்கா பண்ணுற அப்படிங்கிறப்ப, அக்காங்கிறல்ல அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இப்போ வந்து உன்னை அடிக்காமல் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் கார்த்தி வந்து மீசையை முறுக்கிட்டு செம மாசா வர்றாப்புலன்னே சொல்ல, என்ன நீங்கள் ராஜா என்றைக்குமே வந்து ராஜா தான், கார்த்தியும் நான் தான், ஆனால் உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் வந்து நிரூபிக்கவே முடியாது. ஏன்னா நான் நல்லதுக்காக வந்து ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அது உங்களால் வந்து எதுவுமே புரிஞ்சிக்கவும் முடியாது, செயல்படுத்தவும் முடியாது. என்ன கடுப்பாக வருதா, வரட்டும் வரட்டும், என்ன பண்ண சொல்கிறீங்க? என் அளவுக்கு உங்களால் வந்து யோசிக்க முடியாது. அடுத்த ட்ரிப்பு வந்து இன்னொரு தடவை நல்ல திட்டமாக வந்து போடுங்க. இந்த மாதிரி வந்து என்கிட்ட மோதணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இப்படி சின்ன பிள்ளை விளையாட்டெல்லாம் விளையாடாமல் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக விளாண்டிங்கன்னா வேணும்னா ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனால் அப்போ கூட கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பாட்டியை போய் வந்து வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு நக்கலாக வந்து வேணும்ன்ட்டே வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்கன்னே சொல்லலாம். சந்திராவுக்கு வந்து செம பல்பாகி போச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் என்ன இது இப்படியே வந்து நம்மளை ஒரு தூசி திரும்பு மாதிரி வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டு போகிறானே, தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு, அப்போ நம்ம இத்தனை நாளாக வந்து நம்ம அக்காவை ஏமாற்றிக்கிட்டு அவ்வளோ பெரிய வந்து திட்டம்லாம் போட்டு ஜெயிச்சுக்கிட்டு இருந்தோம், அது எல்லாமே வந்து சும்மா தானா? அப்போ இவனை வந்து நம்மளால் ஜெயிக்கவே முடியாதா நம்மளா அப்படின்னு நினச்சி அவங்களே வந்து அவங்கள வந்து நினச்சி இப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறோமே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.